ஓம் சரவணபவ. வாழ்க்கைய மணக்க வைக்கும் திருப்புகழை தான் நம்ம பாடல் வரிகளும் பொருளுடன் பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் திருப்புகழ்ல ஐந்து பாடல்கள், நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும். தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அதன் பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூர் வந்தார் முருகப்பெருமான். அதே சமயத்தில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டார் முருகப்பெருமான். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில், அதாவது திருச்செந்தூரில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செயந்திநாதர் என அழைக்கப் பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என்று மருவியது. தலமும் திரு ஜெயந்திபுரம், ஜெயந்தி என்றால் வெற்றி என்ன அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என்று மருவியது. திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் நாற்பத்தி ஒன்று. கரிக்கொம்பம் தனித்தங்கம் குடத்து இன்பம் தனத்தின் கண் கருப்பும் தன் சிவப்பும் செம்பொறி தோள்சேர் கனைக்கும் பண்டு உழைக்கும் பங்கு அழிக்கும் பண்பு ஒழிக்கும் கண் கழுத்தும் சங்கு ஒழிக்கும் பொன்குழை ஆடச் சரகுஞ்சம் புடைக்கும் புன் துகில் தந்தம் தரிக்கும் தன் சடத்தும் பண் பிழுக்கும் சம்பள மாதர் சலித்தும் பின் சிரித்து கொண்டு அழைத்தும் சண்பசப்பும் பெண் தன துன்பம் தவிப்புண்டு இங்கு உழல்வேனோ சுரர் சங்கம் துதித்து அந்த அஞ்சு எழுத்து இன்பம் களித்து உண் பண் சுகத்து உய்ந்து இன்பு அலர்சிந்த அங்கு அசுரரைத் துவைத்தும் பந்து அடித்தும் சங்கு ஒலித்தும் குன்று இடித்தும் பண் சுகித்தும் கண் களிப்பும் கொண்டிடும் வேலா, சிரப் பண்பும் கரப் பண்பும் கடப்பம் தொங்கலில் பண்பும் சிவப் பண்பும் தவப் பண்பும் தருவோனே. தினைத் தொந்தம் குறப்பெண் பண் சசிப்பெண் கொங்கையில் துஞ்சும் செழிக்கும் செந்திலில் தங்கும் பெருமாளே. பாடலின் பொருள்: விலைமாதர்களின் சிற்றின்பம் என்ற துன்பம் கொண்டு தவித்து இந்த உலகில் திரிவேனோ? தேவர்களின் கூட்டம் துதி செய்த அந்த அஞ்செழுத்தால் ஐந்தெழுத்தால் நமச்சிவாய மந்திரத்தால் வரும் இன்பத்தில் மகிழ்ந்து உண்ணுதல் இசைப்பாடுதல் ஆகிய சுகத்தில் திளைத்து வாழ்ந்த இன்ப வாழ்வை அழியும்படி செய்த காரணத்தால் அங்கு அசுரர்களை மிதித்து கசக்கி பந்தடிப்பது போல் அடித்தும் வெற்றிச் சங்கை ஒலித்தும் கிரௌஞ்ச மலையை பொடி செய்தும் இசையோடு மகிழ்ந்தும் கண் களிப்பு கொண்ட வேலனே, உன்னை வணங்குவதால் தலை பயன் பெறுதலையும் உன்னை கைகூப்பி தொழுதலால் கைகள் பயன் அடைவதையும் கடப்ப மாலை சூட்டுதலைக் கண்டு சிவமாகும் தன்மை பெறுதலையும் தவநிலை அடைதலையும் கொடுப்பவனே. தினை புனத்து தொடர்புடைய குறப்பெண்ணாகிய வள்ளி, சீர் நிறைந்த இந்திராணியின் மகளான தேவயானை ஆகிய இருவர்களுடன் இருக்கும் பெருமாளே, செழிப்பான திருச்செந்தூரில் உறையும் பெருமாளே. பாடல் நாற்பத்தி இரண்டு. கருப்பம் தங்கு இரத்தம் பொங்கு அரைப்புண் கொண்டு உருக்கும் பெண்களைக் கண்டு அங்கு அவர் பின் சென்று அவரோடே கலப்பு உண்டும் சிலுப்பு உண்டும் துவக்கு உண்டும் பிணக்கு உண்டும் களிப்பு உண்டும் சலிப்பு உண்டும் தடுமாறி செருத்தண்டம் தரித்து அண்டம் புகத்தண்டு அந்தகர்க்கு என்றும் திகைத்து அம் திண் செகத்து அஞ்சும் கொடு மாயும் தியக்கம் கண்டு உயக் கொண்டு என் பிறப்புப் பங்கம் சிறைப் பங்கம் சிதைத்து உன்றன் பதத்து இன்பம் தருவாயே. அருக்கன் சஞ்சரிக்கும் தென் திறைக்கண் சென்று அரக்கன் பண்பு அனைத்தும் போன்றிடக் கன்றும் கதிர்வேலா. அணிச் சங்கம் கொழிக்கும் தண்டு அலை பண்பு எண் திசைக்கும் கொந்தளிக்கும் செந்திலில் தங்கும் குமரேசா. புரக்கும் சங்கரிக்கும் சங்கரர்க்கும் சங்கரர்க்கு இன்பம் புதுக்கும் கங்கையர்க்கும் தம் சுதன் ஆனாய். புனக்குன்றம் திளைக்கும் செம் தினைப் பைம்பொன் குரக்கொம்பின் புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே. விலை மாதர்களுடன் ஒற்றுமை கொண்டும் மனம் பிணங்கியும் இன்பம் கொண்டும் துன்பப்பட்டும் நிலை தடுமாறியவனாய் போருக்கு ஏற்ற தண்டாயுதத்தை கையில் ஏந்தி பூமியில் வந்து உயிர்களை வருத்தும் யமனுக்கு எப்போதும் அச்சமுற்று அவரிடம் பயம் கொண்டு அழகிய திண்ணிய இப்பூமியில் ஐந்து புலன்களுடன் அழிந்து போகும் என் சோர்வினைக் கண்டு உய்யும்படி என்னை ஆட்கொண்டு எனது பிறப்பாகிய இடரையும் சிறையிட்டது போன்ற துன்பத்தையும் நீக்கி உன்னுடைய திருவடிகளின் இன்பத்தை தருவாயாக. சூரியன் உலவுகின்ற அலைகள் வீசுகின்ற கடலிடத்தே போய் சூரனது பெருமையெல்லாம் அழியும்படி கோபித்த ஒளி வேலனே. அழகிய சங்குகளை ஒதுக்கி எறிந்து எழுந்து வீசும் அலைக்கடலின் பெருமை எட்டு திசைகளிலும் மேம்பட்டு விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் குமரேசனே. உலகங்களை எல்லாம் காக்கும் உமாதேவிக்கும் சிவபெருமானுக்கும் சிவனார்க்கு இன்பம் புதுப்பிக்கும் கங்காதேவிக்கும் செல்ல பிள்ளையாக ஆனவனே. வயல்கள் விளங்கும் வள்ளிமலையில் மகிழ்ச்சி அடைகின்ற செந்தினையை காத்திருந்த பசும்பொன் போன்ற குரமகளாகிய வள்ளியின் குளிர்ந்த உள்ளத்தில் இருக்கும் பெருமாளே. பாடல் நாற்பத்தி மூன்று. களபம் ஒழுகிய புளகித முலையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர் கழுவு சரி புழுகு ஒழுகிய குழலினர் எவரோடும் கலகமிடு கயல் எறி குழை விரகியர் பொருள் இல் இளைஞரை வழிகொடு மொழிகொடு தளர விடுபவர். தெருவினில் எவரையும் நகையாடிப் பிளவு பெறில் அதில் அளவு அளவு ஒழுகியவர். நடையில் உடையினில் அழகொடு திரிபவர். பெருகு பொருள் பெறில் அமளியில் இதமொடு குழைவோடே. பிணமும் அணைபவர் வெறி தரு புனல் உண்ணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அலையில் உறை புலி பெரும் மகவு அயில்தரு பசுவின் நிறை முலை அமுது உண்ண நிறைமகள் வசவனொடு புலிமுலை உண்ண மலையுடன் உருகா நீள் அடவி தனில் உள உளவைகள் தளர்விட தளிர்விட மருள மதமொடு களிறுகள் பிடியுடன் அகல வெளி உயர் பறவைகள் நிலம் வர. விரல் சேர் ஏழ் தொளைகள் விடு கழை விரல் முறை தடவிய இசைகள் பல பல தொனி தருகரு முகில் சுருதி உடையவன் நெடியவன் மனமகிழ் மருகோனே. துணை வகுண தர சரவண பவ நம முருக குருபர வளரரு முககுக துறையில் அலையெறி திருநகர் உரை தரு பெருமாளே. பாடலின் பொருள்: நான் தவறாக நடந்திருக்கும் என் தேவையற்ற செயல்கள், தவறான செயல்கள், என் தவறான நடத்தைகளிலிருந்து என்னை நீங்கும்படி அருள் புரிவாயாக. குகையில் இருக்கும் புலி பெற்ற குட்டி குடிப்பதற்கு பசுக்கூட்டங்களின் பாலை உண்ணவும், பசுவின் பெண் கன்று ஆண் கன்றுடன் புலியின் பாலை குடிக்கவும், மலை அப்படியே உருகவும், நீண்ட காட்டில் உள்ள பட்ட மரங்கள் தளிர்விடவும், மயல் கொண்ட மதத்துடன் ஆண் யானைகள் பெண் யானைகளோடு ஒரு புறம் செல்லவும், ஆகாயத்தில் உயரத்தில் உள்ள பறவைகள் நிலத்துக்கு வந்து சேரவும், தன் விரல்களை சேர்த்து ஏழு தொளைகள் விட்டுள்ள மூங்கில் புல்லாங்குழல் மீது விரலை முறைப்படி தடவினதால் எழுகின்ற இசைகளால் பற்பல நாதங்களை எழுப்பும் கரிய மேகம் போன்ற கண்ணபிரான் வேதப் பொருளோன் நெடிய திருமால் மனமகிழும் மருகனே.
துணை நிற்பவனே குணவானே சரவணபவனே வணங்கத் தக்கவனே முருகனே குருபரனே புகழ் வளரும் ஆறுமுகனே குகனே கரையில் அலைகளை வீசும் அழகிய திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நாற்பத்தி நான்கு. கணங்கள் கொண்ட குந்தளங்களும் குழைந்து அலைந்து விஞ்சும் கண்களும் சிவந்து அயர்ந்து களி கூரக் கரங்களும் குவிந்து நெஞ்சகங்களும் கசிந்திடும் கறங்கும் பெண்களும் பிறந்து விலைகூறி பொன்னின் குடங்கள் அஞ்சும் மென் தனங்களும் புயங்களும் பொருந்தி அன்பு நண்பு பண்பும் உடனாகப் புணர்ந்து உடன் புலர்ந்து பின்பு கலந்து அகம் குழைந்து அவம் புரிந்து சந்ததம் திரிந்து படுவேனோ. அனங்கன் நொந்து நைந்து வெந்து குந்து சிந்த அன்று கண் திறந்து இருண்ட கண்டர் தந்த அயில் வேளா. அடர்ந்து அடர்ந்து எதிர்ந்து வந்த வஞ்சர் அஞ்ச வெம் சமம் புரிந்த அன்பர் இன்ப நண்ப உரவோனே. சினங்கள் கொண்டு இலங்கை மன்னன் சிரங்கள் சிந்த வெம்சரம் தெரிந்தவன் பரிந்த இன்ப மருகோனே. சிவந்த செம் சதங்கையும் சிலம்பு தண்டையும் புனைந்து செந்தில் வந்த கந்த எங்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: என் தீய நடத்தையினாலும் தேவையற்ற கெட்ட சகவாசத்தினாலும் அதில் மனம் குழைந்தும் கேடு விளைவித்தும் எப்போதும் இவ்வாறே திரிந்து அழிவேனோ. மன்மதன் வாடி நைந்து வெந்து அழிந்து சிதறும்படி அன்று நெற்றிக் கண்ணைத் திறந்து விழித்தவரும் கரிய கழுத்தை உடையவருமான சிவபெருமான் பெற்றெடுத்த கூரிய வேலனே. கூட்டம் கூட்டமாய் நெருங்கி எதிர்த்து வந்த வஞ்சகர்களாகிய அசுரர்கள் பயப்படும்படி கொடிய போர் செய்தவனும் அன்பர்களுக்கு இன்பம் தருபவனும் ஆன நண்பனே, வீரனே. கோபம் கொண்டு இலங்கை அரசனான இராவணனுடைய தலைகள் சிதற கொடிய அம்பை ஏவிய ராமன் திருமால் அன்பு கொள்ளும் இன்ப மருகனே. சிவந்த அழகிய சதங்கையும் சிலம்பையும் கொண்ட தண்டையும் அணிந்து திருச்செந்தூரில் எழுந்தருளும் கந்தனே எங்கள் பெருமாளே.
பாடல் நாற்பத்தி ஐந்து. கன்றில் உருமானை வென்ற விழியாலே கஞ்ச முகை மேவும் முலையாலே கங்குல் செறி கேச மங்குல் குலையாமை கந்தமலர் சூடும் அதனாலே நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்பவிடு மாதருடன் ஆடி நஞ்சு புசி தேரை அங்கம் அதுவாக நைந்து விடுவேனை அருள் பாராய். குன்றிமணி போல்வ செங்கண்வரி போகிக் கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ் பூகந்தெங்கு திரள் சோலை வண்டுபடி வாவி புடை சூழ மந்தி நடமாடும் செந்திநகர் மேவு மைந்தேர் அமரேசர் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தில் மூழ்கியிருப்பதையே பெரு இன்பமாக, பெரிய இன்பமாக இருக்கக்கூடிய அந்த தன்மையதாகி நைந்து போகின்ற என்னை அருள் கண் பார்த்தருளுக. குண்டுமணி போல சிவந்த கண்களையும் கோடுகளையும் உடைய பாம்பு படத்தை வீசும்படி தனது அழகிய கூர்மையான வாயில் அந்த பாம்பை கொத்திக் கொண்ட மயிலின் மீது ஏறி அசுரர் சேனையை கொன்ற குமரேசனே, குருநாதனே, மணம் வீசும் கமுகு தென்னை நெருங்குச் சோலைகளும் வண்டுகள் ஒலிக்கும் குளங்களும் பக்கங்களில் சூழ குரங்குகள் நடனம் செய்யும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் வீரனே, தேவர்கள் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.